நண்பர்களே, கிங்ஸ் லெவன் Punjab மற்றும் Delhi Capitals இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து கிங்ஸ் லெவன் Punjab அணி தான் வந்து பேட் பிடிச்சாங்க. அந்த அணியில் வந்து அதிரடி வீரரான கிறிஸ்கெயில் இல்லாமலே அந்த அணி வந்து களம் இறங்குனாங்க. கிறிஸ்கெயில் இடத்துல இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சாம் கர்ரனை வந்து சேர்த்திருந்தாங்க. இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர். ராகுல் மற்றும் கரண் இவங்க ரெண்டு பேரும் சரியாக விளையாடலை. ராகுல் பதினைந்து ரன்கள், கரண் இருபது ரன்ல அவுட் ஆயிருப்பார். அடுத்து வந்து அகர்வால் ஆறு ரன்ல அவுட் ஆயிருப்பார். இருந்தாலும் சர்ஃப்ராஸ் கான், மில்லரு, மன்தீப் சிங் மூணு பேரும் வந்து சூப்பராக விளையாண்டுருப்பாங்க. சர்ஃப்ராஸ் கான் முப்பத்தி ஒன்பது ரன்கள், மில்லரு நாற்பத்தி மூணு, மன்தீப் சிங் வந்து இருபத்தி ஒன்பது ரன்கள் சூப்பராக அடிச்சிருப்பாங்க. இருபது ஓவர் முடிவில் நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. அடுத்து விளையாண்ட Delhi Capitals அணியில் பார்த்தீங்க அப்படின்னா பிருத்திவிஷா வந்து ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆயிருப்பார். போன மேட்ச்சில் வந்து அபாரமாக விளையாண்டுருப்பார். இந்த போட்டியில் டக் அவுட் ஆயிருப்பார். அடுத்து வந்து தவான் முப்பது, ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தி எட்டு, ரிஷப் பண்ட் முப்பத்தி ஒன்பது, இங்கிராம் வந்து முப்பத்தி எட்டு ரன்கள். அடுத்து வந்து நான்கு வீரர்களும் வந்து சிறப்பாக விளையாண்டிருந்தாலுமே கூட அடுத்தடுத்து வந்த வீரர்கள் வந்து மோரிஸ், ஹனுமா விகாரி, ஹர்ஷல் பட்டேல் இந்த மாதிரி வீரர்கள் வந்து சொதப்பின காரணத்தினால பார்த்தீங்கன்னா அந்த அணி வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இதன் மூலமாக Punjab அணி பார்த்தீங்கன்னா பதினான்கு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Sam Curran வந்து சூப்பராக அசத்தியிருப்பார். அவர் வந்து வெற்றிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். Hat - Trick விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அவர் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு பால் போட்டு பதினோரு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருக்காரு. Sam Curran பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது ஓவர் வந்து வீசியிருப்பார். பதினெட்டாவது ஓவர் நான்காவது பந்தில் வந்து இங்கிராம் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது ஓவர் ஐந்தாவது பால் வந்து டாட் பால். பதினெட்டாவது ஓவர் கடைசி பந்தில் வந்து ஹர்ஷல் பட்டேல் வந்து இவர் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். பத்தொன்பதாவது ஓவரை வந்து ஷமி வீசியிருப்பார். திரும்ப இருபதாவது ஓவர் வந்து Sam Curran வந்து வீசியிருப்பார். அதில் முதல் பந்தில் வந்து ரபாடா வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். ரெண்டாவது பந்தில் பார்த்தீங்க அப்படின்னா லாமிச்சனை வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அப்போ பதினெட்டாவது ஒரு கடைசி பால் வந்து விக்கெட்டு, இருபதாவது ஒரு முதல் பாலும் விக்கெட்டு, இருபதாவது ஒரு ரெண்டாவது பாலும் விக்கெட்டு. ஸோ Hat - Trick விக்கெட் எடுத்து சூப்பரான ஒரு சாதனை வந்து இவர் வந்து பண்ணியிருக்காரு. ஐபிஎல் போட்டியில் வந்து Hat - Trick விக்கெட் எடுக்கக்கூடிய பதினெட்டாவது வீரர் வந்து Sam Curran. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.